ஓம் விஸ்வபிரம்மனே நமஹ. ஓம் விஸ்வபிரம்மனே நமஹ. ஓம் விஸ்வபிரம்மனே நமஹ. ஓம் விஸ்வபிரம்மனே நமஹ. ஓம் விஸ்வபிரம்மனே நமஹ.
ஸ்ரீ விஸ்வபிரம்ம ஆராதனை மற்றும் ஸ்ரீ விஸ்வகர்மா ஆயுத பூஜை விழாவை முன்னிட்டு ஸ்ரீ விஸ்வபிரம்ம பீடம் ஸ்ரீ விஸ்வபிரம்ம வேத வித்யாலயா அறக்கட்டளை சார்பாக நடத்துகின்ற இந்த விழாவிலே எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்தமைக்காக இந்த அறக்கட்டளையினுடைய பொறுப்பாளர்களுக்கு அன்பார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். ஒரு ஆன்மீக மாவட்டமான குமரி மாவட்டத்தில் நாங்கள் இன்று ஸ்ரீ விஸ்வபிரம்ம வேத வித்யாலயா அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பு சுமார் 6 ஆண்டுகளுக்கு முன் ஆரம்பித்து ஆன்மீக பணிகளை சிறப்பாக செய்து வருகிறோம். இங்கு நம்முடைய குல தெய்வமான இறைவனுக்கெல்லாம் இறைவன், மூல இறைவனாக இருக்கின்ற நம்முடைய விஸ்வபிரம்மா, நம்ம vishwakarma தெய்வீக சிலையை இவர்கள் வடிவமைத்து மிக அற்புதமாக இந்த விழாவினை கொண்டாடி வருகின்றார்கள். இந்த அமைப்பிலே இருக்கின்ற என்னுடைய நிறுவனராகவும் பொதுச் செயலாளராகவும் இருக்கின்ற என் கணேச ஆச்சாரி MCA அவர்கள் ஒரு மிக சிறந்த சிற்பி. இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய தலைவராக திரு எம் பூதலிங்கம் ஆச்சாரி அவர்களும், துணைத் தலைவராக திரு ஆர் நாகராஜன் ஆச்சாரி அவர்களும், என்னுடைய பொருளாளராக திரு எஸ் மகராஜன் ஆச்சாரி அவர்களும் இதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனோடு என்னுடைய கௌரவ தலைவராக பார்வதிபுரம் மாணிக்கம் ஆச்சாரி அவர்கள் இதை கௌரவ தலைவராக இருந்து வழிநடத்துகின்றார்கள். மற்றும் இந்த இயக்கத்திலே தன்னை இணைத்து கொண்டு இந்த ஆன்மீக பணியை சிறப்பாக ஆற்றி வருகின்ற பெரியவர்களே, செயற்குழு உறுப்பினர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பார்ந்த தக்கலை நடராஜனாகிய நான் அன்போடு உங்களை வணங்கி மகிழ்கிறேன். வணக்கம். செப்டம்பர் 17ஆம் தேதி நடைபெறுகின்ற vishwakarma ஜெயந்தி தினத்தை மத்திய அரசு மிக சிறப்பாக நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் vishwakarma தினம் என்று அறிவித்து மத்திய அரசு அளவிலே விடுமுறை அளித்திருக்கிறார்கள். இந்த vishwakarma ஜெயந்தியை vishwakarma ஆயுத பூஜையாக கொண்டாட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஏனென்று சொன்னால் தொழிலுக்கெல்லாம் தொழிவராக, தொழில் அதிபராக இருக்கின்றவர் vishwakarma. அந்த vishwakarma தினத்திலிருந்து இந்த அனைத்து உங்களுடைய தொழில் கூடங்களிலும், நீங்கள் வேலை செய்கின்ற பணியிடங்களிலும், கல்வி நிறுவனங்களிலும், உங்களுடைய இல்லங்களிலும் எல்லா இடங்களிலும் இவர்களுக்கு உங்களுடைய நீங்கள் பயன்படுகின்ற ஆயுதங்களையும் நூல்களையும் வைத்து ஒரு ஆயுத பூஜை விழாவாக நீங்கள் கொண்டாட வேண்டும். அதுதான் சால பொருத்தமானது. தொழில்களை வளர்ச்சியடைய செய்யவும் எல்லா மக்களுக்கும் வளங்களையும் தரக்கூடிய நம்முடைய கடவுள் vishwakarma அவருடைய பேராலே நாம் ஆயுத பூஜையை செய்கின்ற போது எல்லா பலனும் நமக்கு பொருளாதார வளர்ச்சியும் செல்வ செழிப்பும் நலமான வாழ்வு கிடைக்கும் என்பதாலே இதை ஆயுத பூஜையாக ஒவ்வொருவரும் கொண்டாட வேண்டும். ஒவ்வொரு சமூக கூடங்களும் ஒவ்வொரு சமூக இதில் இருக்கின்ற தொழிற்கூடங்கள் அத்தனை பேரும் இதை கொண்டாட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. இதை நீங்கள் செய்வீர்கள். வருங்காலங்களில் இந்த பூஜையை ஒரு ஆயுத பூஜையாக கொண்டாட வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரமே நமக. ஓம் பஞ்சவக்திராத்மிகே விராட் புருஷா இதுமி தன்னோ விஸ்வர் பிரச்சோதயாத். தமிழகத்தில் உள்ள அனைத்து vishwakarma சொந்தங்களுக்கும் ஆன்மீக சுரசுன தங்கவேலாசரி ஆகிய எனது பணிவான வணக்கங்கள். தமிழ்நாட்டில் vishwakarma ஜெயந்தி இது நாள் வரையும் கொண்டாடப்பட்டு மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வருகிற vishwakarma ஜெயந்தியிலிருந்து தொழில் நடத்துகின்ற அனைத்து நண்பர்களும் தங்களது தொழில் கூடங்களிலும் வீடுகளிலும் பள்ளிகளிலும் vishwakarma படத்தை வைத்து ஆயுதங்களையும் வைத்து புஸ்தகங்களை வைத்து vishwakarma ஜெயந்தியை vishwakarma ஆயுத பூஜையாக, அதாவது ஆயுத பூஜைக்கு நாம் என்னென்ன செய்கிறோமோ அதே மாதிரி vishwakarma ஜெயந்தி அன்றும் vishwakarma ஆயுத பூஜை என்று வைத்து அந்த விழாவினை சிறப்பாக கொண்டாடும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் விராட் விஸ்வபிரமணே நமக. அனைவருக்கும் வணக்கம். நம்ம vishwakarma ஜெயந்தி விழாவை வந்து நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து செப்டம்பர் 17 தினம் வந்து அறிவிச்சாச்சு ஆல்ரெடி. அப்போ அந்த தினத்தை தான் நம்ம வந்து vishwakarma ஜெயந்தி விழாவாக எல்லா சங்கங்களும் நம்ம கோவில் சார்பாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இனிமேல் வந்து அதை வந்து எல்லாரும் வீடுகள்லையும் நம்ம தொழில் கூடங்கள்லையும் வந்து நம்ம தொழில் கடவுளாகிய விஸ்வகர்மாவுக்கு வந்து நம்ம அந்த பூஜையை செய்யணும். அதாவது ஆயுத பூஜையாக விழாவாக நம்ம செய்யணுங்கிறத நாங்கள் இந்த வருஷத்துலேருந்து எல்லாருக்கும் வந்து ஒரு சங்கல்பமாக வைக்கிறோம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த விழாவை வந்து கொண்டாடும்படி கேட்டுக்கொள்கிறோம். நம்ம எல்லாரும் வசதிக்கேற்ப காலையிலையோ சாயங்காலமோ vishwakarma ஜெயந்தியை வந்து ஆயுத பூஜை விழாவாட்டு கொண்டாடணும். ஆயுத பூஜைனாலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்ம ஆயுத பூஜை எப்படி கொண்டாடுவோன்ட்டு. அதே மாதிரி அன்னைக்கு வசதி போல் காலையில் பட்டலையோ சாயங்காலமோ வீட்லேயோ எல்லோரும் வந்து vishwakarma படத்தை வச்சு ஆயுதங்களை வந்து நம்ம பொட்டெல்லாம் வச்சு எடுத்து படைப்போம் இல்லையா அந்த ஆயுத பூஜை விழாவுக்கு. அதே மாதிரி இங்கே வசதிக்கு ஏற்ப நெய்வேத்தியங்கள் பண்ணி அந்த பூஜை விழாவை வந்து சிறப்பாக கொண்டாடுமாறு ஒரு சங்கல்பத்தை வைக்கிறோம். இந்த வருஷத்துல எல்லாருமே கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாங்கள் எல்லாருமே இந்த வருஷம் கொண்டாடுறதுக்கு தயாராகிருக்கோம். அது மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாருமே vishwakarma ஜெயந்தி அன்னைக்கு vishwakarma ஜெயந்தி விழா வந்து ஆயுத பூஜையாட்டு கொண்டாடணும் மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாரும் வந்து அன்னைக்கு தயவு செஞ்சு கொண்டாடுங்க. நம்ம கடவுள் வந்து தொழிலுக்குரிய அதிபரே அவர் தான். நம்ம அதனால் வந்து இந்த ஜெயந்தியில் இருந்து அதை கொண்டாடுற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். அது மாதிரி இந்த விஸ்வபிரம்மா ஆயுத பூஜை விழாவை வந்து எல்லோரும் வீட்டில் நம்ம கொண்டாடுறது மட்டும் இல்லாமல் நம்ம தெரியாதவங்களுக்கும் நம்ம அதை சொல்லணும். சொல்லி அவங்களையும் அந்த வழிபட வைக்கணும். இப்போ நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறீங்களா, கொஞ்சம் பிரசாதங்கள்லாம் பண்ணுங்க, பண்ணி பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. கொடுத்து அந்த பிரசாதம் அப்போ ஏன்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், அதாவது தொழில் கடவுள், இதை தொழில் கடவுளுக்கு அந்த ஆயுத பூஜைகள் பண்ணும்போது நம்ம அதோட வளர்ச்சிகள் நல்லா இருக்கும்னு சொல்லி கொடுக்கும்போது நம்ம இந்த வருஷம் கொண்டாடாதவங்க அடுத்த வருஷம் கண்டிப்பாக கொண்டாடுவாங்க. சொந்த தொழில் யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த தடைகள் இருக்கும், தொழில் தடைகள், இந்த பொருளாதார தடைகள் எல்லாமே வந்து இந்த பூஜையின் மூலம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகுங்கிறதுல வந்து எந்த சந்தேகமே இல்லை. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அதோட வளர்ச்சி நீங்களே பார்ப்பீங்க. விஸ்வபிரமாவே பொருளாதாரத்துக்காகவும் தொழில் வளர்ச்சிக்காகவும் தினமும் வணங்குமாறு விஸ்வபிரம்ம பீடம் விஸ்வபிரம்ம வேதவித்தியாலய அறக்கட்டளை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இப்போ இந்த வருஷம் முதல் நம்ம வந்து விஸ்வபிரமாவோட படத்தை வந்து நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மேக்ஸிமம் கொடுத்துட்ருக்குறோம். அந்த மாதிரி படங்கள் தேவைப்படுறவங்க நம்ம அறக்கட்டளையை கான்டாக்ட் பண்ணி, நிர்வாகிகளை கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த படத்தை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எல்லார் வீட்லேயும் எல்லார் தொழிற்கூடத்துலேயும் கண்டிப்பாக விஸ்வபிரம படத்தை வச்சு நம்ம ஆயுத பூஜை விழாவை வந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். vishwakarma ஜெயந்தி விழாவை வந்து நாங்கள் கடந்த 5 வருடமாக முடிந்து இப்போ 6வது வருடம் விழா வந்து சிறப்பாக கொண்டாட தயாராகிட்டோம். இப்போ அந்த சாமி எங்களோட ஃபங்க்ஷன் எப்படி பார்த்தீங்கன்னா 13 நாள், இந்த வருஷம் 13 நாள் சாமி வந்து பவனியில் இருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு கோவில் இப்போதைக்கு சுமார் ஒரு 90 கோவில் வந்து புக்கிங் ஆகிருக்கு. 90 கோயிலுக்கும் சாமி சென்று அந்த ஊர் மக்கள் அந்த கோவிலுக்கு வந்துடுவாங்க. 2 மணி நேரம் மினிமம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து அபிஷேக ஆராதனைகள் அப்படி ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்க டெய்லி நடந்துகிட்டே இருக்கும். 13 நாள் அபிஷேகத்திலே சாமி இருப்பார். இந்த விழா ஒரு மிக சிறப்பான விழாவாக நடந்து வந்துகிட்டு இருக்குது. இந்த வருஷம் செப்டம்பர் 17 நம்ம ஸ்டார்ட் பண்ணி 29 செப்டம்பர் 29 நிறைவு பெறுது. நம்ம விஸ்வபிரம்ம பீடம் சுசீந்திரத்தில் விழாவாட்டு எடுக்கிறோம். மத்தியான பூஜையோட புஷ்பாபிஷேகம், மத்தியான அவருக்கு அன்னப்படையலோட ஒரு விழாவாட்டு நிறைவு செய்கிறோம். ஸோ இந்த நிறைவு விழாவிற்கு கண்டிப்பாக அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு ஸ்ரீ விஸ்வபிரம்மா வேதவத்தில் அறக்கட்டளை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நான் எனது பெயரில் ஒரு அறக்கட்டளை நடத்தி வருகிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தந்தை இல்லாத பெண்களின் திருமணத்திற்கு ரூபாய் 10,000 நிதி செய்யப்பட்டு வருகிறது. அது இப்போதல்ல, தலைமுறை தலைமுறையாக வழங்கக்கூடிய அளவுக்கு ஒரு அறக்கட்டளை உருவாக்கி அதன் மூலம் இது கொடுத்து கொண்டு வருகிறோம். யாராவது உதவி தேவைப்பட்டால் இந்த வேத வித்தியாலய அறக்கட்டளைக்கு தகவல் கொடுத்தால் வந்து விசாரித்து அவர்கள் தங்களுக்குரிய உதவிகளை கண்டிப்பாக செய்வார்கள் என்பதையும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாவட்டம் குமரி மாவட்டம், அண்மையில் இருக்கின்ற நெல்லை மாவட்டம், அதன் அண்மையில் இருக்கின்ற அண்மை மாநிலமான திருவனந்தபுரம் போன்ற 3 இடப்பகுதிகளுக்கும் நம்முடைய இந்த vishwakarma திருவுருவச் சிலை மங்களமாக கொண்டு சென்று அபிஷேகம் செய்கிறார்கள். இதிலே இந்த முறை சுமார் 90 ஆலயங்கள், அவன் அபிஷேகம் செய்வதற்காக அவர்கள் வைத்திருக்கிறார்கள். 90 ஆலயங்கள் இருக்கின்ற மக்கள், நம் vishwakarma மக்களும் வேறு இன மக்களும் நம்முடைய vishwakarma சிலையை வரவேற்பதற்கு தயாராக ஆகி கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக சிறப்பான ஒன்று. இதற்காக இந்த ரதத்தினையும் நம் vishwakarma இறைவனையும் வரவேற்பதற்காக திருவனந்தபுரம் மாநிலத்தினுடைய vishwakarma மக்கள் அத்தனை பேரும் நல்ல ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்பது மிக மிக சிறப்பான ஒன்று. ஆகவே இந்த vishwakarma சிலை இந்த நிகழ்ச்சி நடத்துவதன் மூலமாக நாம் இதுவரையிலும் பிரிந்திருந்த இந்த பிரிவினர்கள் ஒன்றாக, ஐம்பிரிவினரும் ஒன்றாக அமைந்து இந்த விழாவை நடத்துகிறார்கள். அது மிக சிறப்பு. அதோடு இன்னொன்று நாம் பார்க்கின்ற போது இந்த vishwakarma ஜெயந்தி என்பது இந்த அத்தனை தொழில் செய்கின்ற மக்களும் அத்தனை மக்களும் ஒரு பூஜையாக, அதை ஆயுத பூஜை போல் ஒரு vishwakarma ஜெயந்தி பூஜையாக இதை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இன்று வருகின்ற தொழிற்கூடங்கள், ஆலயங்கள், அனைத்து இல்லங்கள், மற்றபடி கல்வி நிலையங்கள் அத்தனை இடங்களிலும் இந்த பூஜை vishwakarma ஜெயந்தி தினத்தை ஒரு ஆயுத பூஜையாக தாங்கள் பயன்படுகின்ற ஆயுதங்களையும் குழந்தைகள் வாசிக்கின்ற நூல்களையும் புத்தகங்களையும் அத்தனை கருவிகளையும் வைத்து ஒரு ஆயுத பூஜை போல கொண்டாட வேண்டும் என்பதே நம்முடைய இந்த மக்களுடைய விருப்பம். அவ்வாறு கொண்டாடுவதற்காக மக்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த அனைத்து தொழில்களையும் படைத்தவன் vishwakarma, யாராலும் மறக்க முடியாது. மூல தெய்வங்களான தெய்வங்களுக்கெல்லாம் ஆயுதங்கள் செய்து கொடுத்தது மட்டுமின்றி அவர்களுக்கெல்லாம் பெரிய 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 மாட மாளிகைகள் கட்டு கொடுத்தது மட்டுமின்றி இன்று இருக்கின்ற 5 பிரிவினருக்கும் சாதா சொல்லுவார்கள், தொட்டில் முதல் சுடுகாடு வரையிலும் என்று சொல்லுவார்கள். vishwakarma மக்களுடைய தொழில் தொட்டிலில் இருந்து சுடுகாடு வரையிலும் செல்லுகின்ற போது வாழ்கின்ற அத்தனை மக்களுக்கும், அது விவசாயத்துறையாக இருந்தாலும் சரி, தொழில்துறையாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் பயன்படுகின்ற தொழிலை இந்த அறிவுபூர்வமான விஸ்வகர்மாக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பொறியாளர்களின் பொறியாளர், சாதா என்ஜினியர்ஸினுடைய சீஃப் என்ஜினியர் என்று சொல்லுகிறது தான் மிக பொருத்தம். இன்று இந்தியாவிலேயே இந்திய பெருமைக்கும் பண்பாட்டுக்கும் நாகரிகத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் மிகுந்த உறுதுணையாக இருப்பவர்கள் விஸ்வகர்மாக்கள். விஸ்வகர்மாக்கள் படைத்து கொடுத்த கோபுரங்கள், சிற்பங்கள், ஆலயங்கள் தான் இன்று அனைத்து வெளிநாட்டவர்களும் வந்து பார்த்து செல்வதற்கான சிறந்த ஒரு உல்லாச இடமாக, ஒரு சுற்றுலாத்தலமாக ஆக்குவதற்கு மூலதனமாக இருந்தவர்கள் இந்த விஸ்வகர்மாக்கள். ஆகவே இந்த விஸ்வகர்மா மக்களும் இந்த விஸ்வகர்மா தினமான வருகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதி அனைத்து மக்களும் தமிழகத்தில் ஒன்றுபட வேண்டும், ஒன்றாக இணைய வேண்டும், ஒரு சிறந்த சக்தியை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்ற அன்போடு இந்த நல்ல நேரத்தில் வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். இவன் தக்கலை ப. நடராஜன், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு கம்மாளர் சமுதாய கூட்டமைப்பு, நாகர்கோயில். வணக்கம்.